கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சங்கீதம் பதினான்கு ரெண்டாம் வசனம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். ஒரு தடவை முல்லா கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அதே கப்பலில் நூற்றுக்கணக்கான மக்கள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். கப்பல் பயணிகளில் பெரும்பாலோர் முடிந்தவரை உல்லாசமாக பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லாருமே மது அருந்தியதால் நிலை தடுமாறி இருந்தனர். ஒருவருக்கொருவர் கேலி பேசியும் வேடிக்கைகள் செய்தும் சண்டை சச்சரவுகள் செய்தும் பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தனர். அவர்களில் சில பயணிகள் முல்லாவை சூழ்ந்து கொண்டு கேலியும் கிண்டலும் செய்தனர். என்ன முல்லா அவர்களே, கடவுளோடு உரையாடி கொண்டிருக்கிறீர்கள் போலிருக்கிறது. உம்முடன் உரையாடும் அளவுக்கு கடவுள் அவ்வளவு எளிமையானவராகிவிட்டாரா என்று ஏளன பேச்சு பேசத் தொடங்கினர். முல்லா அவர்களை ஏளனமாக நோக்கினான். அவர் சற்றும் கோபமடையவில்லை. ஆம், என கண்பானவர்களே, கடவுள் என்னுடன் மட்டுமல்ல, தம்மை சந்திக்க வரும் எவ்வளவு எளியவரிடமும் உரையாட விரும்பும் கருணை உள்ளம் படைத்தவர் என்று மற்ற பயணிகளை நோக்கி கூறினார் முல்லா. அப்படியானால் கடவுளிடம் எங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமென்றால் உமது மூலமாக அதை பெறலாம் போலிருக்கிறதே என்று கூறிவிட்டு பயணிகள் கேலியாக சிரித்தனர். கடவுளின் தயவை பெற வேண்டுமானால் என்னுடைய தயவே தேவையில்லை. கடவுளிடம் கையேந்தினால் அவர் நிச்சயமாக யாருக்கும் உதவி செய்வார் என்று அடக்கமான குரலில் கூறினார் முல்லா. அவருடைய பேச்சை கேட்டு பயணிகள் பரிகாச சிரிப்பொலி எழுப்பினர். முல்லா சக பயணிகளின் நடவடிக்கை பற்றி சற்றும் கவலைப்படவில்லை. தன் போக்கில் அமைதியாக இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தார். திடீரென்று வானத்தில் கர்மேகங்கள் சூழ்ந்தன. பெரும் சூறாவளி காற்றுடன் பெருமளவு மழை கொட்டத் தொடங்கியது. கடலில் எழுந்த பெரும் அலைகளின் நடுவே கப்பல் தத்தளிக்க தொடங்கியது. கப்பலை கட்டுப்படுத்த மாலுமி முயன்றார். கப்பல் திசை மாறி தாறுமாறாக செல்லத் தொடங்கியது. கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணிகளுக்கு அச்சமும் குழப்பமும் ஏற்பட்டது. கப்பல் கவிழ்ந்து தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று பீதியடைந்தனர். அப்போது கப்பல் மாலுமி அளித்த செய்தி பயணிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தது. கப்பல் திசை மாறி தன் போக்கில் நடுக்கடலுக்கு சென்றுவிட்டது. சமீபத்தில் கரை இருக்குமா என்பது தெரியவில்லை. நாளை காலைக்குள் நாம் கரையை அடையாவிட்டால் நம்மிடம் இருக்கும் உணவும் தண்ணீரும் காலியாகிவிடும். பசியும் பட்டினியுமாக கிடந்து நடுக்கடலில் நாம் இறக்க வேண்டியதுதான் என்று மாலுமி அறிவித்தார். கப்பல் பயணிகள் அடைந்த வேதனைக்கு அளவே இல்லை.
ஒவ்வொருவரும் தத்தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள யோசனை செய்தனர். உயிர் தப்புவதற்கு அவர்களுக்கு வேறு எந்த வழியும் புலப்படவில்லை. அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு முல்லாவிடம் ஓடி வந்தனர். முல்லா அவர்களே, சற்று முன் நாங்கள் கடவுளை பற்றி இழித்தும் பழித்தும் பேசியதன் காரணமாகத்தான் இப்படி ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டோமோ என்று தோன்றுகிறது. தாங்கள் கடவுளுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டவர் என்பதால் கடவுளுடன் தொடர்பு கொண்டு எங்கள் உயிரை காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள் என்று பயணிகள் வேண்டிக் கொண்டனர். கடவுள் நம்மையெல்லாம் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை நமக்கிருந்தால் நாம் கரை சேர்வோம் என்று சொன்னார் முல்லா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் அனுதினமும் தேவனோடு உறவாடி அவருடன் நேரம் செலவிட தேவன் மிகுந்த ஆவலுடன் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாமோ நமது குடும்பம், வேலைப்பளு காரணமாக நாம் தேவனோடு உறவாடுவதை விட்டுவிடுகிறோம். இன்று முதல் வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் தேவனோடு ஒன்றாய் இணைந்து அவருடைய உணர்வு நமது உணர்வாய் மாறும்போது ஆசீர்வாதம் பெருகும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் வேதம் வாசித்து ஜெபிக்க கற்றுத்தாருங்க. உம்மை தேட உதவி செய்யுங்க. எப்பொழுதும் உம்மோடு கர்த்தாவே உறவாடுவதை நாங்கள் விட்டுவிடாதபடிக்கு உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை அதிசயமாய் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.